வணக்கம் எல்லோருக்கும். இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு கவிதையோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கான தலைப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா, வேர்கள் யாவும் விற்பனைக்கு அப்படின்ற தலைப்பில் தான் உங்களுக்கு கவிதை எழுதியிருக்கேன். வாங்க வாசிக்கலாம். வேர்கள் யாவும் விற்பனைக்கு. நட்டு வைக்க நாதியின்றி விதைகள் ஒவ்வொன்றும் விழிப்பிதுங்கிய கண்களாய் மறித்து பார்க்கின்றன. நட்டு வைக்க நாதியின்றி விதைகள் ஒவ்வொன்றும் விழிப்பிதுங்கிய கண்களாய் மறித்து பார்க்கின்றன. நீர் பாய்ச்சவும் வெயிலாய் ஒரு உறவும், காற்றாய் ஒரு உறவும், கலந்திட மண்ணாய் ஒரு உறவும் தேடி அலைகிறது விதைகள். நீர் பாய்ச்சவும் வெயிலாய் ஒரு உறவும், காற்றாய் ஒரு உறவும், கலந்திட மண்ணாய் ஒரு உறவும் தேடி அலைகிறது விதைகள். விதைகளின் தூதுவனாய் பறவை எனும் உறவும் பாதுகாப்பின்றி தவிக்கும் விதை ஓரிடத்தில் மண்ணுக்குள் புதையுண்டு வாழ வழி தேடி உள்ளூர அலைகிறது வேர்களை பாதுகாத்து விருட்சமாய் வளர்ந்திடவே. விதைகளின் தூதுவனாய் பறவை என்னும் உறவும் பாதுகாப்பின்றி தவிக்கும் விதை ஓரிடத்தில் மண்ணுக்குள் புதையுண்டு வாழ வழி தேடி உள்ளூர அலைகிறது வேர்களை பாதுகாத்து விருட்சமாய் வளர்ந்திடவே. விருட்சம் மேலோங்கி வளர்ந்திட அதன் நிழலில் சாய்ந்திட வந்தவர்கள், விருட்சம் மேலோங்கி வளர்ந்திட அதன் நிழலில் சாய்ந்திட வந்தவர்கள், நிழலுக்கு வந்தவர்களும் நிழலாய் நின்றவர்களும் வேர்களுக்கும் கிளைகளுக்கும் நன்றியை சொல்லிடத்தான் ஆசைப்பட்டதென ஆனந்தமடைய காத்திருந்தேன். நிழலுக்கு வந்தவர்களும் நிழலாய் நின்றவர்களும் வேர்களுக்கும் கிளைகளுக்கும் நன்றியை சொல்லிடத்தான் ஆசைப்பட்டதென ஆனந்தமடைய காத்திருந்தேன். அதிர்ச்சியில் அவலத்தை கண்கூடாக பார்த்திருந்தேன். இதென்ன இவ்வளவு உயரமாய் வளர்ந்திருக்கு, மகசூல் நல்ல நிறைஞ்சிருக்கு, நம் வீட்டில் வேர்கள் ஊன்றலையே. அதிர்ச்சியில் அவலத்தை கண்கூடாக பார்த்திருந்தேன். இது என்ன இவ்வளவு உயரமாய் வளர்ந்திருக்கு, மகசூல் நல்ல நிறைஞ்சிருக்கு, நம் வீட்டில் வேர்கள் ஊன்றலையே. நம் மரங்கள் நன்றாக வளரலையே, நமக்கும் மகசூல் கிடைக்கலையே. இந்த வேர்கள் மட்டும் விருட்சமாய் வளர்கிறதே, நம் வீட்டில் விதைகள் வெறும் மண்மேல் கூட வளரலையே. நம் மரங்கள் நன்றாக வளரலையே, நமக்கு மகசூல் கிடைக்கலையே. இந்த வேர்கள் மட்டும் விருட்சமாய் வளர்கிறதே, நம் வீட்டின் விதைகள் வெறும் மண்மேல் கூட வளரலையே. இந்த வேர்களை விற்பனைக்கு தருவார்களா? இந்த வேர்களை விற்பனைக்கு தருவார்களா? இல்லை இந்த விருட்சத்தின் விதைகளை விற்பனைக்கு தருவார்களா நம் வீட்டில் வளர்ப்பதற்கு? இந்த வேர்களை விற்பனைக்கு தருவார்களா? இல்லை இந்த விருட்சத்தின் விதைகளை விற்பனைக்கு தருவார்களா நம் வீட்டில் வளர்ப்பதற்கு? நன்றி, வணக்கம். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய karikali kavi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, நல்லது, மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.